ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். கடலூர் மாவட்டத்தில் பாஜக தலைவர் annamalai அவர்கள் கால் எடுத்து வைக்க முடியாது, அப்படி வந்துட்டாருன்னா அவர் திரும்பி போக முடியாது அப்படின்னு ஒரு பகிரங்க மிரட்டல் விட்ட MRK பன்னீர்செல்வம் கோட்டை அப்படின்னு சொல்லப்படுகின்ற கடலூர் மாவட்டத்தில் பாஜக தலைவர் annamalai அவர்கள் அவர் சவால் விட்டு கிட்டத்தட்ட நான்கு முறை annamalai அவர்கள் கடலூர் மாவட்டத்துக்கு வந்துட்டாரு. வந்துட்டு அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்துக்கு நேரடியாக உங்களுடைய சவாலை ஏற்று நான் இங்கே வந்திருக்கேன், நீங்கள் நேரில் வாங்க அப்படின்னு பதிலுக்கு annamalaiயும் கூப்பிட்டுருக்காரு. ஆனால் அமைச்சர் MRK பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து அதற்கு எந்த ஒரு ரீப்ளேவும் பண்ணலை. தற்போது ஐந்தாவது முறையாக வந்து இங்கே கடலூர் மாவட்டத்தில் ஒரு பாஜக தொண்டை மேலே கையை வச்சாலும் அவன் போலீஸ் கேஸ்லாம் கொடுக்க மாட்டான், பதிலுக்கு பதில் அடிச்சுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பான் அப்படின்னு தரமான ஒரு மிரட்டலையும் கொடுத்துருக்காரு. தரமான ஒரு சம்பவமும் annamalai பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
இருக்கக்கூடிய சாதனை என்னன்னா, உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் ஒரே நாள்ல அறுநூத்தி இருபத்தி ரெண்டு இடத்துல பிறந்த நாள் விழாவை கொண்டாடி இருக்கார். அதை தாண்டி bjp காரங்க யாராச்சும் கேள்வி கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த annamalai மட்டும் கால் வச்சு பாக்கட்டும் கடலூருக்குள்ள அப்படின்னு. பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இது தேஞ்சு போன ஓல்டு ரெக்கார்டு மாதிரி திரும்ப திரும்ப இதையே பேசிட்டு இருக்கிறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் எத்தனை டைம் இவன் கடலூருக்கு வர்றது? நாலாவது டைம் கடலூருக்கு வந்தாச்சு. நாலு முறை உங்களை பார்ப்பதற்காக, உங்களுடைய அன்பு மழையிலே நனைவதற்காக நான்கு முறை கடலூருக்கு வந்தாச்சு. பேசுனா செய்யணும். ஏதோ செஞ்சிருவேன் கெஞ்சிருவேன்னு சொன்னீங்க, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதனால இந்த பழைய திமுக மிரட்டல், உருட்டிடுவேன் மிரட்டிடுவேன், உருட்டு கட்ட, அடித்தால் திருப்பி அடிப்போம், அது பாரதிய ஜனதா கட்சி. அதெல்லாம் அதெல்லாம் போலீஸ்காரங்கெல்லாம் நீங்க தெளிவா மனசுல வச்சுக்கங்க. bjp காரன் ஒருத்தர் மேல கை வச்சா பிச்சு எடுத்துருவோம், பிச்சு எடுத்துருவோம், அதெல்லாம் பிச்சு எடுத்துருவோம். அப்படியே முதல்ல மாதிரி அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பெட்டிஷன் கொடுத்தா எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. தெளிவா தொண்டர்களுக்கு சொல்லியிருக்க, உதைச்சானா திருப்பி உதைச்சிட்டு தான் போன் பண்ணும். ஆனால் கடலூர்ல யாராவது பாரதிய ஜனதா கட்சி கிட்ட அந்த மாதிரி அரசியல் பண்ணலாம், அந்த பழைய அரசியலை பண்ணலாம்னு யாராச்சும் வந்தீங்கன்னா ஒரு உதைக்கு பத்து உதை திருப்பி கொடுக்கப்படும். இங்க நிறைய கட்சிகள் அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அரசியல் மாறணுங்க ஐயா, அரசியல் மாறணும். இந்த அரசியல் நம்ம ஏத்துக்க முடியாது. இந்த மிரட்டி உருட்டி ஒருத்தரே தொடர்ந்து இங்க அரசியல் இருந்து ஏழை மக்களை ஏழையாக வைத்து சமூக
கடலூர் மாவட்டத்தில் பாஜகவினர் பண்ண சம்பவங்கள் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, தரமான சம்பவங்கள் தான் பண்ணியிருக்காங்க. அதாவது பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வந்து ஸ்ரீமுஷ்ணம் பகுதியில் கட் அவுட் வச்சிருந்தாங்க. அந்த கட் அவுட்டை வந்து இங்கே வைக்கக்கூடாது, இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு நாங்கள் பிறந்தநாள் கட் அவுட் வைக்கிறோம், அமைச்சர் எம்ஆர்கேவுக்கு பிறந்தநாள் கட் அவுட் வைக்கிறோம் அப்படின்ட்டு பல பிரச்சனைகள் பண்ணி அங்கே வந்து annamalai அவர்களுடைய கட் அவுட்டை கடலூர் மாவட்ட ஸ்ரீமுஷ்ணம் பகுதியில் வந்து அகற்றிருக்காங்க. அங்கு திரண்ட பாஜகவினர் வந்து இங்கே எங்க தலைவர் annamalai அவர்களுடைய கட் அவுட் இல்லைன்னா இங்கே வேற யாரு கட் அவுட்டும் இருக்கக்கூடாது, எந்த கட்சி தலைவர் கட் அவுட்டும் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அங்கே ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி அங்கு உள்ள திமுக தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கட் அவுட்டாக இருக்கட்டும் மற்றும் அமைச்சர் திரு MRK Panneerselvam அவர்களுடைய கட் அவுட்டாக இருக்கட்டும், எல்லா கட் அவுட்டுமே ரிமூவ் பண்ண வச்சு ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து அமைச்சர் MRK அவர்களுக்கு எதிராக பல போராட்டங்களையும் கடலூர் பாஜகவினர் வந்து கடலூர் மாவட்ட பாஜகவினர் தரமாக செஞ்சுட்டு வராங்க. இதே போல பாஜக தலைவர் annamalai அவர்கள் நான்கு முறை இங்கே வந்திருக்காங்க. ஒவ்வொரு முறை அவர் வரும்போதும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்து தலைவர் annamalai அவர்களுடைய ஸ்பீச்சை கேட்குவதற்கும் இங்கே போராட்டம் பண்ணுவதற்கும் கூடியிருக்காங்க. இது மாதிரி வட மாவட்டத்தில் ஒரு தரமான சம்பவத்தை பாஜக தலைவர் annamalai அவர்கள் செய்து கொண்டு வருகிறார். அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் MRK உடைய சவாலை ஏற்று ஐந்து முறை நம்ம கடலூர் மாவட்டத்துக்கு அவருடைய சவால் சொல்லி சொல்லியே வந்திருக்காரு, சொல்லி அடிச்சிருக்காரு நம்ம annamalai அவர்கள். ஆனால் அதற்கு எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றாமல் அமைச்சர் திரு MRK Panneerselvam அவர்கள் வந்து அமைதி காத்து வந்துட்டு இருக்காரு. இப்போ வரைக்குமே அமைதி காத்து தான் வந்துட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.